நஜ்ஜாசி மன்னர் என்ன செய்யறாங்கன்னா அந்த நபித்தோழர்கள் எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. நஜ்ஜாசி மன்னர் இடத்துல ஜாஃபர் பின் அபுதாலிப் முன்னாடி போய் நிக்கிறாங்க. ஏன்னா அவருடைய தலைமையில தானே ரசூலுல்லாஹ் அனுப்பி விட்டாங்க. அப்ப நஜ்ஜாசி மன்னர் கேட்கிறார், நீங்கெல்லாம் யாரு, எதுக்காக இங்க வந்திருக்கிறீங்க, என்ன காரணம், எதை என்ன மார்க்கத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த நஜ்ஜாசி மன்னர் அந்த மக்கள் இடத்துல ஜாஃபர் பின் அபுதாலிப் இடத்துல கேட்கறாங்க. எந்த விதமான ஒரு பதட்டமும் இல்லாம, ஒரு பயமும் இல்லாம, அச்சமும் இல்லாம அந்த இடத்துல நஜ்ஜாசி மன்னர் இடத்துல பேசுறாரு. எப்பேற்பட்ட பேச்சுனா, மன்னரே, நாங்க வந்து ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமையில இருந்தோம். மக்கத்து காஃபிர்கள் முட்டாளா இருந்தார்கள்னு சொல்லி சொன்னாங்களே, அப்படிப்பட்ட முட்டாள்களா நாங்க இருந்தோம். அப்படி இருந்தோம், மரம் செடி கொடிகளை வணங்கிட்டு இருந்தோம், சிலைகளை வணங்கிட்டு இருந்தோம், செத்ததை சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள பலமானவர்கள் பலவீனர்களை அடிச்சு துன்புறுத்தணும், கொலை செஞ்சோம், பெண் குழந்தைகளை மண்ணோட புதைச்சோம், பெண்களுக்கு எதிராக அவதூறு சொன்னோம், பயங்கரமான முறையில மானக்கேடான விஷயம், மனோ இச்சைக்கு அடிப்படையில அப்படியெல்லாம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நேரத்துல எங்கள்ல ஒருத்தரை இறைவன் தூதரா கொடுத்தான். அவர் தான் அந்த முகம்மது. அவர் வந்தாரு. வந்ததற்கு பிற்பாடு அவர் சொன்னாரு, ஒரே ஒரு இறைவன் அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள் என்று சொன்னார். உறவினர்களை பேணி வாழுங்கள் என்று சொன்னார். அண்டை வீட்டார்களுக்கு தொல்லை கொடுக்காதீங்கன்னு சொன்னார். உங்கள் மீது அவதூறா பழி போடாதீங்கன்னு சொன்னார். செத்ததை சாப்பிடாதீங்கன்னு சொன்னார். ஹராமானவைகளை விட்டு தடுத்து நில்லுங்க, தப்பி நில்லுங்க, அதன் பக்கம் போகாதீங்கன்னு சொன்னார் என்று சொல்லி அவர் எங்களை நல்வழியின் பக்கம் அழைச்சாரு. அந்த நல்வழியின் பக்கம் அவரை ஏற்றுக்கொண்டு, அவரை நம்பிக்கை கொண்டு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்னதற்கேற்ப நாங்கள் இந்த அபிசீனியாவிற்கு வந்திருக்கிறோம். எதுக்கு வந்தோம்? அங்க மக்காவுல அந்த மக்கத்து குறைஷிகள் காஃபிர்கள் எங்களை அங்க வாழ விட மாட்டேங்கிறாங்க, இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அதன் காரணத்தினால நாங்கள் உங்களது நாட்டிற்கு தஞ்சம் புகுந்திருக்கிறோம். இந்த நாட்டில உங்களுடைய சட்ட திட்டங்களுக்கு நாங்க கட்டுப்படுவோம். ஆனா அதே நேரத்தில் மார்க்கத்துக்கு முரணா, கொள்கைக்கு மாற்றமா ஏதாவது சொன்னீங்கன்னா அதற்கு நாங்க கட்டுப்பட்டு நடக்க மாட்டோம் என்று ஜாஃபர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல அந்த மன்னனுக்கு முன்னாடி ஒரு வீர உரை நிகழ்த்துகிறார். நிகழ்த்தியதற்கு பிற்பாடு நஜாசி மன்னர் என்ன செய்யறாருன்னா, அவர் பேசியதை கேட்டுட்டு, சரிப்பா நீங்க தூதர்னு சொல்றீங்களே, அவருக்கு ஏதோ வேதம் அருளப்படுதுன்னு சொல்றீங்களே, என்ன வேதம் அது, ஏதாவது வசனங்களை ஓதி காட்டுங்களே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே அந்த ஸ்பிரிட்டும் வாங்கல, அந்த நேரத்தில் அந்த ஸ்பாட்டில் உடனே என்ன செய்யறாரு, பத்தொன்பதாவது அத்தியாயம் சூரத்துல் மரியம் எடுத்து ஓதுறாரு. ஓத ஓத நஜாசி மன்னருடைய கண்கள்ல இருந்து தண்ணீர் தார தாரையா ஊத்துது. கீழே சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய கண்கள்ல இருந்து தண்ணீர் ஊத்துது. அந்த தண்ணீரின் காரணத்தினால அவர்களுடைய கைகளில் உள்ள ஏடுகள் எல்லாம் நனையக்கூடிய அளவுக்கு நஜாசி மன்னரும் அழுகிறார், சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அழுகிறார்கள். அழுது விட்டு நஜாசி மன்னர் ஒரு குச்சியை எடுத்துட்டு சொல்றாரு, இந்த பாருங்க ஜாஃபர், நீங்கள் இந்த குச்சி இருக்கு பாத்தீங்களா, இந்த குச்சியினுடைய அளவுல கொஞ்சம் கூட்டியோ அல்லது கொஞ்சமேனும் குறைச்சோ எதுவும் கூடுதல் குறைவா நீங்க சொல்லல, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். மூசாவுக்கு அவனது இறைவன் எதை கொண்டு அனுப்பினானோ அதை உண்மைப்படுத்தும் விதமாகத்தான் நீங்க சொன்ன செய்தி எல்லாம் இருக்கிறது. இந்த நாட்டில் நீங்கள் சுதந்திரமான முறையில் வாழலாம்.